சாப்பாட்டுல கட்டுப்பாடு, வாக்கிங், ரெகுலர் மாத்திரை இவ்ளோ செஞ்சும் உங்க சுகர் லெவல் உங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கான்னு எப்பவும் ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்குல்ல? அந்த சந்தேகத்தோடயே இருக்காதீங்க. அது மனசுக்கு தேவையில்லாத பாரம் தானே. சக்கரை நோய் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குமோன்னு பயப்படுறவங்களா இருந்தாலும் சரி, Porunai Hospitals நடத்துற சிறப்பு சர்க்கரை நோய் பரிசோதனை முகாமுக்கு வாங்க. இந்த முகாம்ல இலவச ஆலோசனை, முக்கியமா சர்க்கரை நோய்க்கான பாத பரிசோதனை, அப்புறம் இலவச ரத்த சர்க்கரை பரிசோதனை எல்லாம் உண்டு. இது தவிர டாக்டர் உங்களுக்கு பரிந்துரைக்கிற மத்த எல்லா டெஸ்டுக்கும் ஐம்பது சதவீத தள்ளுபடியும் இருக்கு. உங்க உடல் ஆரோக்கியத்தை பத்திரமா பாத்துக்க இது ஒரு பொன்னான வாய்ப்பு. உலக நீரிழிவு தினத்தை முன்னிட்டு நவம்பர் பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகள்ல பொருணை ஹாஸ்பிட்டல்ல நடக்க போற இந்த முகாமுக்கு இப்பவே முன்பதிவு செய்யுங்க.